என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம் இருக்குதுங்க. இந்த சனி மகா பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்காக விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்ன என்ன அப்படிங்கிறது ஒரு முழுமையான வீடியோ நம்ம ஏற்கனவே கொடுத்தாச்சு. அந்த வீடியோ நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை நான் அந்த வீடியோக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், கீழே டச் பண்ணி பாருங்க, வீடியோக்குள்ள போகும். அன்பு உறவுகளே, சனிக்கிழமையில வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் ரொம்ப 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 விசேஷமான பிரதோஷங்க. இந்த பிரதோஷ நாள்ல, அதாவது பிரதோஷ நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இது பிரதோஷ காலம். இப்படிப்பட்ட இந்த பிரதோஷ காலத்துல சகப்பரிசி நிவேதானம் கொடுக்கணும். அரிசி மாவால நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யுங்க. கரும்புச்சாறு அபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் இருக்கு அப்படின்னா நிவர்த்தி ஆகும். கரும்புச்சாறு அபிஷேகம் அவ்வளவு சிறப்பு. பசும் பால் பசும் தயிர் பாவங்களை போக்கும், வீட்டுல செல்வத்தை சேர்க்கும். செல்வம்னா பணம் மட்டும் நினைச்சிடக்கூடாதுங்க, சந்தோஷம் தாங்க முதல் செல்வம். கோடி கோடியாய் கொட்டும் உங்கள் இல்லத்தில் சந்தோஷ மலை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி இந்த சனி மகா பிரதோஷ வழிபாடு செய்யும் போது சனி பகவானுடைய தோஷங்களும் நிவர்த்தியாகும். எள்ளு எண்ணெய் இருக்கு இல்லையா, எள்ளு எண்ணெய் ரெடி பண்ணிக்கிறேங்க. இந்த நாலு டு ஆறு பிரதோஷ காலத்துல எள்ளு எண்ணெய் ஒன்பது அகல் பஞ்சு திரியிட்டு ஒன்பது அகல்ல ஒன்பது தீபம் விளக்கேத்துங்க. நவக்கிரக தோஷம் இருந்தா நிவர்த்தியாகுங்க. சனி பகவான் தோஷம் நிவர்த்தியாகும். சொல்றோம் இல்லையா, சனி பகவான் ஏழரை சனி காலம் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, கண்டக சனி காலம், அஷ்டம சனி காலம், எனக்கு சனி பகவான் திசை புத்தி நடக்குது, அதனால ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்றோம் இல்லையா. அப்படி இருந்தால் கூட இந்த சனி மகா பிரதோஷத்தில் எள்ளு எண்ணெய் ஊற்றி ஒன்பது அகல் தீபம் பஞ்சு திரியிட்டு விளக்கேத்தினால் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நல்ல விஷயம் ரொம்ப நடக்கும். இந்த சனி மகா பிரதோஷம் அன்று அன்னதானம், பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னம் கொடுத்தால் உங்க வாழ்க்கையில உங்க தலைமுறைக்கு என்னைக்கு பசி இல்லாம இருப்பாங்க. உங்க தலைமுறையில உள்ளவங்க உங்க வாரிசு எப்பயும் சந்தோஷமா இருப்பாங்க. இந்த சனி பிரதோஷம் அன்று ஏழை எளிய மக்களுக்கு படிப்புக்கான, அதாவது உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யலாம். இல்ல பேனா நோட்டு ஏதாவது தானம் கொடுத்தா கூட ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட சனி மகா பிரதோஷத்தை தவற விடாதீங்க, கலந்துக்கிறங்க. சிவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும் நானும் வேண்டி பிரார்த்தனை.